அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்கள்ல மேஷராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார் அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷப இருந்து பயிற்சியாகி மிதன மனையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் ரிஷபமனையில இருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு யோக பலன்களை தரக்கூடிய முக்கியமான கிரகம் சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசியிலேயே உச்சமடைந்த சூரிய பகவான் இப்போ தனஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் வரும் பதினான்காம் தேதியிலிருந்து அடுத்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு உங்க தனஸ்தானத்துல இருக்க போறார் இந்த சூரிய பகவானால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு கிடைக்க போது மேஷராசி என்பர்களுக்கு நிறைய சாதகமான வளர்ச்சி குகந்த வகையில நிறைய நற்பலன்களை சூரிய பகவான் உங்களுக்கு அடுத்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு கொடுக்க போறார் அரசியல்ல இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு பின்னால் எல்லாம் கூடிய அமைப்புகளை கிடைக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் உங்க வீட்டுல ஒரே ஒரு ஆள் மேஷராசிக்காரங்க இருக்கீங்கன்னா கூட சரி உங்க குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் நிறைய பேர் சூடான காரமான சுவையான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வீங்க நல்ல பிரகாசமான முகம் உங்க பேச்சிலேயே ஒரு கம்பீரம் இருக்கும் நல்ல நிர்வாக திறன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் நிறைய பேருக்கு அரசு வருமானம் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் அதற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசாங்க வருமானம் உங்க வீட்டுல நிச்சயம் இருக்கும் தந்தைக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம் உங்க தந்தை பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி தந்தைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் தந்தையுடைய வருமானத்தை உயர்த்தும் அதாவது தந்தைக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் நல்ல அதிகார தோரணை உள்ள பேச்சு இருக்கும் நல்ல ஆளுமை திறமை இருக்கும் வாக்கு தவறாம நடந்துப்பீங்க தற்பெருமை குணமும் ஒரு சில நேரங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும் மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நர்சிங் பீல்டுல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குலத்தொழில் செய்யறவங்களுக்கு ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சோ பூர்வீகம் சார்ந்த குலத்தொழில் வழி வழியா குலத்தொழில் செய்யறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் இயற்கை மூலம் வருமானம் இருக்கும் அதே மாதிரி விவசாய துறையில இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் நல்ல விளைச்சல் மகசூல் இருக்கும் பொருளாதார உயர்வு இருக்கும் நிறைய பேருக்கு சிவ வழிபாட்டில் இந்த காலகட்டத்துல ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய சிவாலயம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சிவபக்தி அதீத அளவுல இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இல்லாத அளவுக்கு சிவன் மீது ஒரு ஈர்ப்பு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க நிறைய ஆலய தரிசனம் செய்வீங்க குறிப்பா மலை கோவில்களுக்கு நிறைய பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க நிச்சயமா இந்த முப்பத்தி ஒரே ஒரு மலைக்கோவிலுக்காவது மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல போயிட்டு வருவீங்க அதுக்கான அமைப்புகள் இந்த தானாவே உருவாகும் நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க மலைக்கோவில் மலை சார்ந்த கோவில் மலைக்கு மேல இருக்க கோவில் தரிசனம் செஞ்சுட்டு வருவீங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்துல உங்க பஞ்சமாதிபதி வந்தமர்வது அவ்வளவு விசேஷம் கடந்த காலகட்டங்கள்ல பூர்வீகத்துல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் அகலும் பூர்வீக சொத்துல இருந்த பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும் பூர்வீகம் மூலமா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் இருக்கும் முக்கியமா வாக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதுலையும் குறிப்பா ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வருமானம் இருக்கும் குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க புத்தி சாதுரியத்தினால இந்த காலகட்டத்தில் வருமானத்தை உயர்த்துவீங்க கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் குலத்தொழில் மூலம் வருமானம் இருக்கும் சிக்கனமா செலவழிச்சு சேமிக்க தொடங்கவிங்க இந்த காலகட்டத்துல நிறைய மேஷராசி அன்பர்கள் வருமானமும் இருக்கும் ஏன்னா தனஸ்தானத்திலேயே பஞ்சமாதிபதி அமரப்போறார் அதுவும் சுக்கரனுடைய தேதியில இருந்து தனஸ்தானாதிபதியான சுக்கரனும் இங்க ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்திலேயே வந்தமர்ந்து தன காரகனான குரு பகவானும் இங்க சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டத்துல தன வருமானம் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் ஏதாவது ஒரு வகையில நீங்க என்ன என்ன ஒர்க் பண்ணாலும் சரி இல்ல நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி ஏதாவது ஒரு வகையில தன வருமானம்ங்கிறது தான் இருக்கும் பொருளாதாரத்துல பெரிய பிரச்சனைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு பெரும்பாலும் இருக்க வாய்ப்பே இல்லை தாய்மாமன் மூலம் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் வேலை புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும் மற்றவங்களுக்கு உபதேசம் செய்வீங்க மற்றவங்களை கவரும் விதத்துல இந்த காலகட்டத்துல உங்க பேச்சு இருக்கும் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த காலகட்டத்துல புதிய சொற்பொழிவாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் நிறைய நீதி போதனைகள் ஒரு சிலர் செய்வீங்க ஹோமம் கும்பாபிஷேகம் பூஜை புனஸ்காரங்கள் இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் முக்கியமா குழந்தை பாக்கியம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தை ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் குழந்தை காரகனான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும் குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த கட்டத்தில் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாம் சிறப்பா இருக்கும் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் ததிபதி தனஸ்தானத்துக்கு வரும் காரணத்தினால பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இது சாதகமான காலகட்டம் மன அமைதி இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு பிரமாதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய தான் இருக்க போது இந்த முப்பத்தி இரண்டு நாட்களை இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற பாருங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்